ராம கணபதி விநாயகருக்கு பால்குடம், ஜாதி மத பேதமின்றி பங்கேற்ற பெண்கள். போரூர் அருகே விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி ராம கணபதி விநாயகருக்கு பால்குடம் எடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை போரூர் அருகே உள்ள கந்தசாமி நகரில் விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி அயோத்தி ஸ்ரீ ராம கணபதி சிலை அமைக்கப்பட்டுள்ளது. கந்தசாமி நகர் இந்து முன்னணியின் சார்பில் 18ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி அமைக்கப்பட்டுள்ள இந்த சிலைக்கு இன்று பால்குடம் மற்றும் பாலாபிஷேகம் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிலையில் ஏராளமான பெண்கள் பங்கேற்று ராம கணபதி விநாயகருக்கு பால்குடம் எடுத்தனர். அப்போது சில பெண்கள் பக்தி பரவசத்துடன் ஆடினர். முன்னதாக 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் விழா குழுவினர் சார்பில் நடத்தப்பட்டிருந்தது. இந்நிகழ்ச்சி தொடர்பாக பேசிய போரூர் இந்து முன்னணி போரூர் தொகுதி பொதுச் செயலாளர் செல்வகுமார், 501 பெண்கள் பால்குடம் எடுத்ததாகவும் ஜாதி மத பேதமின்றி இந்நிகழ்ச்சி நடைபெற்றதாகவும் குறிப்பிட்டார்.